வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகல இருந்து ஒரு மூத்த தலைவர் அன்வர் ராஜா திமுகல சேர்ந்திருக்காரு. அது அதிமுகவுக்கு எப்படியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
அதிமுகவுக்கு தார்மீக ரீதியாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இது வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு ரொம்ப சீனியர் லீடரு. அதிமுகவில் வந்து இன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் சீனியர் லீடர்ஸ் யாருங்க அப்படிங்கிறது தெரியாது. ஜெயலலிதா அவர்களை தெரியும், அதற்கு பிறகு அவரால் கைகாட்டப்பட்ட பன்னீர்செல்வம் தெரியும், சசிகலா அவங்களுக்கு தெரியும். இதை தவிர்த்துட்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பெருசாக யாரையும் தெரியாது. ஏன்னா ஜெயலலிதா திடீர்னு ஒருத்தர் வந்து ஊரில் ஒரு சைக்கிள் கடை வச்சிருப்பாரு, அவரை கூப்பிட்டு அமைச்சர் அமைச்சராக்கிடுவாங்க, எம்எல்ஏ ஆக்குவாங்க, அதுக்கப்புறம் அமைச்சராக்குவாங்க. திடீர்னு ஊரில் வந்து ஒருத்தர் மாட்டில் பால் கறந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாரு, அவரை கூப்பிட்டு ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு சில காரணங்களுக்காக வந்து பண்ணாங்க. அதனால அதிமுகவில் வந்து ஒரு சீனியர் லீடர் ஜெயலலிதாவுக்கு பிறகு இவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தெரியாது. பட் அந்த காலகட்டத்தில் கூட அறியப்பட்ட சில பேர்ல அன்வர் ராஜாவும் ஒருவர். எனவே வந்து இப்போ வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவில் தான் அதிமுக இருக்கிறாங்க. ஏன்னா பல மூத்த தலைவர்களோட பிரிவு, சசிகலா, டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் இப்படி பல பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. சில பேர் திமுக பக்கம் வந்து நிறைய மூத்த அமைச்சர் திமுக பக்கமும் வந்து போயிருக்கிறாங்க. இந்த சூழல்ல வந்து செங்கோட்டையன் வந்து அவர் ஒரு தனி ட்ராக் எடுக்கிறாரு. இந்த சூழல்ல அன்வர் ராஜாவும் போனது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு தான்.
தேர்தல் அரசியல்ல எப்படி இருக்கும்? அவரும் வந்து அந்த தென் மாவட்டங்கள்ல தான் ஒரு லீடரா இருக்கார். ஏற்கனவே சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவங்களுடைய தாக்கமே சவுத்துல பெருசா இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இவரும் வெளியே போறதுனால சவுத் எப்படி இருக்க போகுது எலெக்ஷன்?
நிச்சயமா அதுவும் ஒரு தேர்தல் கணக்கில் நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய பாதிப்பு அதிமுகவுக்கு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து அந்த மாவட்டமே பொதுவாக திமுக வெர்சஸ் அதிமுக நம்ம பார்க்கும்போது அது அதிமுகவுக்கு ஃபேவரான ஒரு மாவட்டம் ராமநாதபுரம். தொடர்ந்து அவங்க தான் வந்து வெற்றி பெறுவாங்க. என்றைக்கு வந்து அதிமுக பிஜேபியோட கூட்டணிக்கு போனாங்களோ அன்றைக்கு இருந்து வந்து ராமநாதபுரத்தில் ஒரு தொடர்ந்து பின்னடைவு அதிமுகவுக்கு. குறிப்பாக இதில் கூட நாடாளுமன்ற தேர்தல் கூட பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி தான் அங்கே வந்து வெற்றி பெற்றுட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அவங்க தனியாக நின்னது வரைக்கும் அது அதிமுகவினுடைய கோட்டை தான். அப்போ அந்த ராமநாதபுரம் மாவட்ட அரசியல் நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து பார்க்கும்போது இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழக்கூடிய ஒரு மாவட்டம், கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அதுல வந்து நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் என்று சொல்லப்படுது. அதே போல முக்குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர், அதே போல வந்து முத்தரையர், அதே போல வந்து கோனார்னு அந்த சமூகம், இப்படி இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிடத்தக்க சமூகம். இப்போ இது ஒவ்வொரு சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிமுகவிலிருந்து விலகி திமுகவுக்கு போயிட்டு இருக்காங்க. ராஜகண்ணப்பன் ஒரு பவர்ஃபுல்லான லீடர், அவர் வந்து ஃபர்ஸ்ட் திமுகவுக்கு போறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அன்வர் ராஜா போயிருக்கிறாரு. கடந்த தேர்தலில் வந்து பார்க்கும்போது அதிமுக தொடர்ந்து பின்னடைவு அந்த இதுல. அதுல அன்வர் ராஜா அப்படிங்கிறவர் நிச்சயமாக சிறுபான்மையினர் மக்களினுடைய ஒரு ஆதரவை பெற்ற தலைவர் தான் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னா, அவர் ரொம்ப எளிமையானவர். அந்த மக்கள் சொல்றது என்னன்னா, அவர் வந்து ரொம்ப எளிமையானவர், எப்பனாலும் அவரை பார்க்கலாம். அவர் எம்பியா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர் ஈஸியாக வந்து அணுக முடியும், ரொம்ப சாதாரணமாக இருப்பார். அப்போ அவருக்கு அதனை வைத்து ஒரு ஜாதி மதம்லாம் கடந்து ஒரு நல்ல பெயர் இருக்குது. அப்போ அவர் வந்து அங்கே விலகி போகும்போது நிச்சயமாக அந்த மாவட்டத்தில் ஒரு பெரிய பாதிப்பு அதிமுகவுக்கு இருக்கு. அதே போல் நீங்கள் சொல் சொல்வது மாதிரி தென் மாவட்டங்கள்லையும் அது ஒரு குறிப்பிடத்தக்க பாதிப்பு தான். ஏன்னா இன்றைக்கு வந்து பலர் அதிமுக பிஜேபி கூட்டணியில் போனதுனால அவங்க அதிமுக வந்து பிஜேபி கபலீகரம் செய்ய போகுதுன்னு ஒரு தாட்ஸ் வந்து இருக்கு மக்கள்கிட்ட. இப்போ இவரும் வந்து போகும்போது அது வந்து அதிமுகவுக்கு தென் மாவட்டங்கள்லையும் ராமநாதபுரத்தை தாண்டி ஒரு பெரிய பாதிப்பு கண்டிப்பாக இருக்குங்கிறத நம்மளால சொல்ல முடியுது.
இப்ப இவர் வந்து வெளிப்படையா சொல்றாரு, பிஜேபியோட சேர்றது எனக்கு உடன்பாடு இல்லை, கட்சியிலேயே பல பேருக்கு அதிருப்தி இருக்கு, அது தலைமைக்கு சொன்னாலும் அவங்க கேட்கலன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் அறிவாலயத்துல பேசும்போது. அதை தாண்டி வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா? இது வெளிப்படையா நம்ம எல்லாருக்கும் தெரியுது. அன்வர் ராஜா இந்த முடிவு எடுக்கிறாருன்னா பல வருஷம் அந்த அதிமுகல டிராவல் பண்ணியிருக்காரு, அவர் பெரிய ஒரு அனுபவசாலி, அவர் டக்குன்னு இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார் இல்லையா? வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்லை, வேறு நம்ம விசாரித்த வரைக்கும் என்னன்னா அவருக்கு பெருசாக ஒரு இதெல்லாம் காரணங்கள்லாம் எதுவும் இல்லை. அதாவது அதிமுகலேருந்து அவர் விலகி பி திமுகவுக்கு போவதற்கு தனிப்பட்ட லாபங்கள்லாம் பெருசாக இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து வாரிசை வந்து யாராவது களமிறக்க போறாரா, வாரிசுகளுடைய நலனுக்காக வேண்டி அவர் அதிமுக விட்டு விலகி போறாரான்னு பார்க்கும்போது அதுவும் இல்லை. அவருக்கு வாரிசுகள்லாம் இருந்தாலும் கூட அவங்க யாருமே பொலிட்டிக்கலாக அரசியலில் வந்து பெருசாக ஒரு சாதிக்கணுங்கிற மாதிரி யாரும் அரசியலில் வந்து இல்லை. அதே போல் அவருக்கு தனிப்பட்ட ரீதியில சில பாதிப்புகள் தான் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் அதிமுகவுக்கு போனாவே அவருக்கு கண்டிப்பாக ரைடு வரும், அவருக்கு இனிமேல் பிஜேபி குறி வைப்பாங்க. ஏற்கனவே பிஜேபி வந்து அவருக்கு தொடர்ந்து குறி வைத்து கொண்டே இருந்ததுனால தான் அவர் அதிமுக விலகி இப்போ திமுகவுக்கு போறாரு. இப்போ திமுகவுக்கு போய் சேர்ந்தாலும் அவர் இன்னும் வந்து தீவிரமாகும், நிச்சயமாக அவருடைய இடங்கள்ல ரைடு நடத்தப்படும். இதெல்லாம் மீறி தான் அவர் போறாரு. அப்படி போகும்போது அவருக்கு வந்து ஒரு சமூக நோக்கம் வந்து இருக்கு. அதிமுக வந்து அவ்வளவுதான், இனிமேல் பிஜேபி கபலீகரம் செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதற்கு பிறகுதான் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. அதனால இதுல வந்து அவர் தனிப்பட்ட அரசியல் நலனோ அல்லது பொருளாதார நலனோ அல்லது அவங்க வாரிசுகளுடைய நலனுக்காக எதிர்காலத்துக்காகவோ அவர் இந்த முடிவு எடுக்கல. இந்த முடிவு எடுத்ததுனால அவருக்கு வந்து நன்மைகளை விட சில பிரச்சனைகள் தான் வரும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
ஒரு சமூக நோக்கத்தோட தான் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அப்படிதான் வந்து சொல்றாங்க.
இப்போ அவர் திமுகவுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் என்னவா திமுக பயன்படுத்த போகுது, இல்ல அவருக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்து ராஜகண்ணப்பன் அவரை வந்து அங்க அழைத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா?
திமுக வந்து இப்போது வரைக்கும் என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே நேரம் நிச்சயமாக அதிமுகவிலிருந்து போன மூத்த தலைவர்கள் எல்லோருக்குமே திமுகவில் முக்கியமான அங்கீகாரம், நல்ல அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு பெரிய லிஸ்டே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
முக்கியமான இன்றைக்கு திமுகவை இயக்கக்கூடிய அமைச்சர்கள் முக்கியமானவர்கள் எல்லோருமே அதிமுகவிலிருந்து வந்தவங்க தான். அந்த வரிசையில் இவரும் வந்து சேர்ந்திருக்கிறாரு. அதனால இவருக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இவர் வந்து எவ்வளோ ஒரு அதிமுகவில் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல் முறையாக அந்த சிறைக்கு செல்லும் போது ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சராக நியமனம் செய்கிறார்ல, அப்போ வந்து உளவுத்துறையின் மூலமாக ஒரு இது ஒரு ஒரு இது கேட்கிறார், ஒரு கருத்து கேட்கிறார் ஜெயலலிதா. என்னன்னா, எனக்கு இப்போ நம்ம யாரை வந்து முதலமைச்சராக போட்டால் சரியா வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உளவுத்துறை கொடுத்த லிஸ்ட்ல ரெண்டு பேர் கொடுக்குறாங்க, முன்மொழிகிறாங்க, இவங்களை வந்து நீங்க முதலமைச்சராக போடலாம் அப்படின்னு சொல்லி. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் பன்னீர்செல்வம், இன்னொருவர் வந்து அன்வர் ராஜா அப்படின்னு ஒரு தியரி இருக்கு, சரிங்களா? ஆஹ் அப்படி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்ல யார் பெட்டர்னு பார்க்கும்போது ஓ பன்னீர்செல்வம் வந்து எப்போதுமே ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தை பாக்கெட்ல வச்சிருப்பாரு, அன்வர் ராஜா வந்து எப்பவுமே எம்ஜிஆர் புகைப்படத்தை பாக்கெட்ல வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் சொல்றாங்க. அதே போல வந்து ஜெயலலிதாவை விட எம்ஜிஆர் மீது தான் அவர் பற்று வைத்திருப்பார், அவருடைய வீட்டுக்கு கூட எம்ஜிஆர் மாளிகை அப்படின்னு தான் பேர் வச்சிருக்கிறாரு. அதனால வந்து அவர் அதே பன்னீர்செல்வம் வந்து அப்படி இல்லை, உங்க மேல ரொம்ப பற்றுதல் இருக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும்போது பன்னீர்செல்வத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தியரி. அதற்கு பிறகு வந்து கூவத்தூர் அந்த சம்பவம் நடக்கல, கூவத்தூர்ல வந்து யாரை முதலமைச்சராக போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த லிஸ்ட்லயும் இவருடைய பெயர் வந்து இருந்திருக்கு. அப்ப அவ்வளவு தூரம் முக்கியமான ஒரு நபர், அந்த ராமநாதபுரம் மக்கள்கிட்டையும் ஒரு நல்ல செல்வாக்கு பெற்ற ஒரு நபர். அதே போல மற்ற எம்எல்ஏக்கள் மாதிரி ரொம்ப பந்தாலாம் காட்டாம ரொம்ப இருப்பார். அந்த இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவருக்கு அவருடைய இழப்பு அப்படிங்கிறது அதிமுக பெரிய ஒரு விஷயம். திமுகல இதெல்லாம் கன்சிடர் பண்ணி அவருக்கு ஒரு ஒரு நல்ல பதவிகள் அதெல்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு.
இப்போ இவர் வந்து எப்பவுமே எடப்பாடியை வந்து நேரடியாக கேள்வி கேட்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
ம்
அந்த மாதிரி நம்மளை நேருக்கு நேர் நின்று கேள்வி கேட்கிறவங்க எல்லாம் வேணாம், கொஞ்சம் நம்ம சொல்றதை கட்டுப்பட்டு இருக்கிறவங்க இருக்கிறவங்க மட்டும் இங்க இருக்கட்டும் அப்படிங்கிற இடத்த நோக்கி போறாரு எடப்பாடி.
ம் அப்படி நம்ம பார்க்க முடியல. ஏன்னா இவராகத்தான் விலகி போய் அதிமுகவில் போய் சேர்றாரு, திமுகவில் போய் சேர்றாருன்னு வைங்களேன். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியை பற்றின தகவல் என்னன்னா, அவர் யாரையும் அப்படி சர்வாதிகார நோக்கத்தோடு அவர் யாரையும் அப்படி டீல் பண்ணதாக பெருசாக தகவல்கள் இல்லை. எல்லோருமே அரவணைச்சு தான் எடப்பாடியும் வந்து போறாரு. இவருக்கு வந்து அந்த பிஜேபி கூட்டணிங்கிறது ஒத்து வரல. பிஜேபியோட கூட்டணியில தான் தமிழ்நாட்டில் நம்ம அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. நம்ம இந்த விஷயத்துல இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப கவனிக்கணும். என்னன்னா, இந்த விலகலை வந்து நாம வந்து ஒரு மத ரீதியாக முதல்ல பார்க்கக்கூடாது. ஏன்னா அன்வர் ராஜா அப்படிங்கிறவர் வந்து அவர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், அதனால அவர் பிஜேபிக்கு எதிராக போய் அவர் போய் அதி திமுகல சேர்றாருன்னு நம்ம பார்க்கக்கூடாது. அன்வர் ராஜா தெளிவாக சொல்றாரு, கட்சி நலனுக்காக தான் நான் போய் சேர்றேங்கிறாரு. இதே அன்வர் ராஜா அ ஜெயலலிதா அவர்கள் பிஜேபியோட கூட்டணியில் இருந்தபோது அந்த கட்சியில் இருக்க தான் செஞ்சாரு. இதற்கு முன்பு கடந்த மக்களவை தேர்தலில் வந்து இந்த மக்களவை தேர்தலுக்கு முந்தைய தேர்தல் எம்எல்ஏ எலெக்ஷன், அதுல போய் பிஜேபியும் அதிமுக கூட்டணியில் இருந்தப்பவும் அவர் அந்த கட்சியில் தான் இருக்கிறாரு.
நைன்டீன்
அப்ப வந்து என்னன்னா அவர் என்ன காரணம் சொல்றாரு, அதிமுகவை காப்பதற்காக நான் வந்து வெளியில வர்றேன், அதிமுகவை அழிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து இங்க மதத்தை வந்து முன்னிலைப்படுத்தல.
இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு அப்படிலாம் சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, திமுக தான் ஜெயிக்க போகுது, அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிக்க போறது இல்லை, அதி பிஜேபி ஒரு நெகட்டிவ் பவர் அப்படிங்கிறார். பிஜேபிக்கு மக்கள் ஒரு நாள் ஓட்டு போட போறதில்லை தமிழ்நாட்டில். அதனால வந்து கட்சி அழியிறதை பார்த்துட்டு இருக்க முடியல, அதனால நான் அடுத்த ஒரு பெரிய தலைவர் யாரு, ஸ்டாலின் தான் அப்படி வரேன்னு சொல்லி வர்றாரு. அப்ப அவர் வந்து இங்க மத ரீதியான இந்த இந்த நிகழ்வை வந்து நம்ம மத ரீதியாக பார்க்கக்கூடாது. அவர் வந்து அந்த கட்சி நலன் அப்படிங்கிறத முன்னிறுத்தி தான் அவர் இங்க வந்து வர்றாரு. அதை நம்ம தெளிவாக பார்க்கணும். இரண்டாவதாக இந்த போக்கு வந்து சரியா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருப்பதனால அதிமுகவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின இன தலைவர்கள், முஸ்லீம் தலைவர்கள், கிறிஸ்தவ தலைவர்கள் இவர்களெல்லாம் விலகி திமுக பக்கம் வரணும் அல்லது அப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த பார்வை வந்து தவறானது. அப்படி அதிமுக அப்படிங்கிற ஒரு செக்யூலர் பார்ட்டி தான். அவங்க ஒரு எலெக்ஷன் தேர்தல் கூட்டணி தான் வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சியில வந்து பங்கு கொடுக்குறது நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அதிமுகவில் உள்ள தலைவர்கள் தொண்டர்களுக்கு ஒரு இது இருக்கு, பிஜேபியை நம்ம கூட்டணியில தான் வச்சிருக்கோமே தவிர அவங்க எல்லாமே நம்ம அவங்களுக்கு பர்மிஷன் கிராண்ட் எல்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. எனவே வந்து என்னன்னா இதை வந்து ம எல்லா மதத்திலும் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவதுங்கிறது ஆபத்து. இப்ப அதிமுகவில் எந்த சிறுபான்மையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய ஆபத்து. அப்படி இதுதானே பிஜேபியும் அதானே சொல்றாங்க. அப்ப எல்லா சிறுபான்மையினரும் திமுக வாக்களிக்கும் அப்படின்னா அப்ப பெரும்பான்மையினர்லாம் யாரை அப்ப பிஜேபிக்கு வாக்களிக்கலாமா? அப்ப அது வந்து மத ரீதியாக நாட்டை கொண்டு போயிடும். அதனால இந்த விஷயத்தை வந்து எப்பவுமே மத ரீதியாக இதை பார்க்கக்கூடாது. அவர் அதிமுகவினுடைய லீடர், அதிமுக அழியிறதை பார்க்க முடியாம அவர் வராரு. எவ்வளோ லீடர்ஸ் வந்திருக்காங்க, அவரும் வந்திருக்கிறாரு. இப்படிதான் இந்த விஷயத்தை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இது எப்படி வந்து ஏடிஎம்கே கவுண்டர் பண்ணுவாங்கன்னு பாக்குறீங்க? இது வெளியில ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துது இல்லையா?
ம்
இந்த மாதிரி அதிமுகக்குள்ளேயே வந்து பாஜக கூட்டணி வேணான்ற ஒரு எண்ணம் இருக்கிறது, தலைவர்கள்லாம் ஒரு அதிருப்தியில இருக்காங்கன்ற ஒரு இது எப்படி வந்து பாஜக சாரி அதிமுக எப்படி இது சரி கட்ட போகுது பாக்க?
அதிமுகவுக்கு ஒரு பெரிய சோதனையான காலகட்டம் தான் இது. அது ரொம்ப தெளிவான ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா ஒரு பக்கம் அவங்க பிஜேபி விட்டு விலகவும் முடியாது, இன்னொன்று பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக மலைப்பாம்பு மாதிரி முழுங்கிட்டு வருதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, எடப்பாடிக்கே தெரியுது, மூத்த தலைவர் எல்லாத்துக்குமே தெரியுது. ஏற்கனவே ஜெயக்குமார் என்ன பேசினாரு, பிஜேபினால தான் நான் தோத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போ எல்லா அதிமுக தலைவர்களுக்குமே தெரியும், சி வி சண்முகத்துலேருந்து எல்லாத்துக்குமே தெரியும் பிஜேபி நம்மளை வச்சு நம்மளை வந்து எப்படியாவது அழிப்பதற்கு பார்க்குறாங்கன்னு தெரியுது. ஆனாலும் வந்து அவங்களால எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா வழக்குகள் சின்னம் போயிடும், ஏ அதாவது கட்சியை வந்து க காலி பண்ணுறதுக்கு ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் ரெடியாக இருக்கிறாங்க, எப்படா வந்து எடப்பாடி சரிவாரு கட்சியை கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ என்னன்னா ஒரு சோதனையான காலகட்டம் தான் இது. எனவே அதிமுக வந்து இதுல இருந்து எப்படி மீண்டு வராங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இன்னொரு இன்னொரு விஷயமும் இந்த நகர்வுல முன்வைக்கப்படுது. அன்வர் ராஜா அதிமுகல இருந்து வெளியேறணும்னு நினைச்சப்ப முதல்ல அவருடைய சாய்ஸா இருந்தது டிவிகே தான். ஆனா அங்க இருந்தவங்க வந்து இவரை உள்ள எடுத்துக்கிறதுல ஒரு தயக்கம் காட்டினாங்க. அதனால அவர் பொறுத்திருந்து பார்த்துட்டு திமுகவுக்கு போயிட்டாருன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் அப்படி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருந்திருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதே நேரம் டிவிகா வந்து அவரை ரிஜெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் நிச்சயமாக வர்றேன்னு சொல்லியிருந்தா டிவி டிவிகா வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப சீனியர் லீடரு, அவங்க அந்த மாதிரி தலைவர்களை தான் டிவிகா வந்து எதிர்பார்க்குறாங்க. அவர் வந்து அப்ரோச் பண்ணாமல் இருந்திருக்கலாம், இவங்களாவே மேபி அப்ரோச் பண்ணியிருக்கலாம். அவர் அதிமுகவிலேருந்து வராரு, திமுகவுக்கு போக போறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு டிவிகா டிவிகா வேணா அவர் அப்ரோச் பண்ணியிருந்திருக்கலாம். அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய எம்ஜிஆருக்கு கூட இருந்தவர், சரி அட்லீஸ்ட் அடுத்த கட்ட ஜெயலலிதா கூட இருந்தவர் அடுத்த கட்டமாக நம்ம ஸ்டாலினை ஏற்றுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்குக்கு அவர் போயிருக்கலாம். அவரோட அக்செப்டன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அவர் வந்து விஜயை வந்து ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. எனவே இந்த இடத்துல வந்து அவர் தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்ததா அதிமுகவில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ நீங்க தொடக்கத்துல சொன்ன மாதிரி நிறைய தலைவர்களுக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு, எல்லாருமே கொஞ்சம் டபுள் மைண்டடா இருக்கிறதா தான் சொல்றாங்க வெளியில. இது தொடரும்னு பாக்குறீங்களா, இல்ல இதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்களா ஏடிஎம்கே சைட்ல இருந்து?
இல்லை, அதான் எல்லா பெரிய பெரிய வல்லரசுகளுக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது, எல்லா பெரிய கட்சிகளுக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. காங்கிரஸ் எவ்வளோ பெரிய கட்சி, அவங்க வந்து ஒரு கா ஒரு கட்டத்தில் வந்து சரிஞ்சு இன்னைக்கு அவங்களால ஆட்சிக்கு வர முடியாமல் போயிடுச்சு. அது மாதிரி அதிமுகவுக்கு இது பெரிய ஒரு சோதனையான காலகட்டம் தான். அவங்க பிஜேபியை ரிஜெக்ட் பண்ணி பிஜேபி தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்னா அவங்களுக்கு சின்னம் பறிபோகும், கட்சியினுடைய பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்படி டிடிவி தினகரனுக்கு ஏற்பட்டுச்சோ அதே போல் ஒரு நிலை ஏற்படும், சுயேட்சையாக நிற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அப்போ அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான லீடர் வந்து அதிமுகவில் இன்னைக்கு இல்லை. எடப்பாடி வந்து எப்படின்னா எப்படியாவது அந்த சின்னமும் பெயரும் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பவரு, நம்ம அது வரைக்கும் தான் எடப்பாடி. அது இல்லைன்னா ஜீரோ, யாருனாலும் ஜீரோ. அது நல்லா தெரிஞ்சிருக்குது அவங்களுக்கு. அதனால எப்படியாவது வந்து அந்த பெயரும் அந்த சின்னமும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிஜேபியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இப்போ இதில் வந்து என்னன்னா பிஜேபியும் வளர போகிறது இல்லை, அதிமுகவும் வளர போகிறது இல்லை, எதிர்கட்சிகள் தான் வந்து இதை அறுவடை செய்ய போகிறாங்க இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலமாக. ஏன்னா பிஜேபிக்குள்ள இருந்து பிஜேபி ஒழிப்பதற்கு அங்கே அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு, தலைவர் பதவி வெங்காயம் மாதிரி அப்படிங்கிறாரு. அப்போ அவரு பார்த்தா தலைவராக இருந்த வரைக்கும் எதுவும் சொல்லலை. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் தலைவர் ஆனதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அது ஒரு வெங்காயம் அப்படிங்கிறாரு. எவ்வளவு ஆணவமான ஒரு பேச்சு. ஒரு மாநில தலைவர் பதவி வந்து வெங்காயம்னு சொல்றாரு அப்படின்னா அப்ப தேசிய தலைவர் பதவி என்ன, அதுவும் அதே தானே கிட்டத்தட்ட. அப்ப என்னன்னா அண்ணாமலை ஒரு திட்டத்தை வச்சுக்கிட்டு அவர் பிஜேபி ஒரு பக்கம் கொண்டு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால பிஜேபிக்கு ஒரு பக்கம் லாஸு, இன்னொரு பக்கம் அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து என்னன்னா அது ரொம்ப தோல்வியை நோக்கி அது ஒரு கூட்டணி போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது வந்து எதிர்கட்சிகளுக்கு தான் இதாக சாதகமாக முடியும். இது ஒரு ரெண்டு மூணு எலெக்ஷன், இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் அதிமுக எப்படி தேறி வருதா என்ன, யார் லீடராக வராங்க, அதெல்லாம் நமக்கு தெரிய வரும்.
இப்போ இவர் வெளியில வந்தாலும் ஏற்கனவே கட்சியை விட்டு வெளியில போய் தனித்தனியா செயல்பட்டு இருக்கிற டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்களே அதிமுகவுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு குரல் இருக்கு. ஒருங்கிணைந்த அதிமுகவை ஏற்படுத்தணும்னு பாஜக தலைவர்கள் கூட முயற்சி பண்றதா சொல்றாங்க. தேர்தலுக்கு முன்னாடி அப்படி ஒண்ணு சாத்தியமா? அப்படி நடந்தா அதுல இருக்கிற சாதக பாதகங்கள் என்னவா?
சாத்தியம்தான். இப்போ வந்து ஓ பன்னீர்செல்வம், அதே போல் சசிகலா, டிடிவி எல்லோரையும் எல்லோருமே இன்னைக்கு பிஜேபியுடைய விங்குக்குள்ளே போயிட்டாங்க. அதனால எல்லாரையும் சேர்த்து வச்சு அவங்க எல்லாம் ஒருங்கிணைந்து பிஜேபி எல்லாம் சேர்ந்து போட்டியிடுவதற்கான சாத்தியங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ யாருமே வந்து வெளியில் போக முடியாது. ஓ பன்னீர்செல்வம் தனியாக வெளியில் போய் அவர் எதுவும் செய்ய முடியாது, சசிகலா எதுவும் செய்ய முடியாது, டிடிவி எதுவும் செய்ய முடியாது. அதனால இப்போ இவங்க எல்லாம் ஒன்றா தான் சேர போகிறாங்க. சேர்ந்து பிஜேபியோட அலைன்ஸ் வச்சு இப்படி தான் அவங்க ஏற்கனவே இருந்த அலைன்ஸ் எப்படியோ அதே போல தான் போக போகிறாங்க. பட் மக்கள் இதை ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறதா கொஸ்டின். மக்கள் வந்து ஆல்ரெடி இப்போ மூணு எலெக்ஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக வந்து ஏற்றுக்கு ஏற்றுக்கொள்வதற்கான எந்த பாசிபிலிட்டியுமே இல்லை. திமுக மீது ஒரு பெரிய அதிருப்தி இன்னைக்கு இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட மாற்று ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்கு, அது இதோட இவங்க இவங்க ஆட்சிக்கு வந்து இதோட பயங்கர மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய பார்வையாக இருக்கு. அதனால அதிமுகவில் ஒரு ஒரு காலம் இருந்துச்சு. என்னன்னா சசிகலாவை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எடப்பாடி வந்து சசிகலா வந்து ஜெயிலேருந்து வந்தவொன்னு அக்செப்ட் பண்ணி மீண்டும் வந்து அவர் அந்த பதவியை கொடுத்துருந்தாருன்னா இன்றைக்கு பிஜேபினால வாலாட முடியாது. இன்னைக்கு பிஜேபி வந்து இவ்வளவு தூரம் கட்சியை வந்து சதைக்கலாம் முடியாது. ஏன்னா சசிகலாவுக்கு அந்த போல்ட்னஸ் இருந்துச்சு. சசிகலா அந்த குடும்பத்தினர் டிடிவி இவங்களுக்கு வந்து ஒரு தைரியம் இருந்துச்சு. பிஜேபி என்னதான் பண்ணாலும் நம்ம சமாளிச்சிடலாம். டிடிவி தினகரன் ஓப்பனாகவே சொன்னார், ஏன்னா இருபது வருஷம் ஜெயிலில் இருந்தாலும் அதுக்கு அது பிறகு வந்து உங்களுக்கு எதிரான அரசியல் பண்ணுவேன்னாரு. அப்போ அவ்வளோ போல்டாக இருக்கும்போது இதில் முதல்ல தவறு செஞ்சது எடப்பாடி தான். அவர் வந்து இவங்க காலை வாரினதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம திரும்பி அவங்களும் பிஜேபி கூட போனாங்க. இப்போ திரும்பி இவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்போ இவரும் பிஜேபி கூட போயிருக்கிறாரு. இப்போ என்னன்னா ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறதுக்கான சாத்தியம் வந்து ஆரம்பத்தில் இருந்துச்சு. ஜெயலலிதாவுக்கு பிறகு சசிகலா சொல்றதை கேட்டுட்டு இவங்க இருந்திருந்தாங்கன்னா அந்த இது அப்படியே போயிருக்கும். யாருமே பிஜேபியோட யாருமே இவங்களை சீண்டிருக்கவே முடியாது. பட் இவங்களும் ஆளுக்கு ஆள் வந்து ஒவ்வொருத்தவங்க காலை ஒவ்வொருத்தவங்க வாரி இன்னைக்கு வந்து எல்லாருமே பலவீனமாகி இன்னைக்கு வந்து பிஜேபி சொல்றதை கேட்டுட்டு இருக்கிற மாதிரி சூழல் இருக்கு. ஆனா என்னன்னா ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடியும் அவரோட தரப்பும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா மீண்டும் அதிமுகவை காப்பாற்றலாம். என்னன்னா நீங்க நினைக்கிற அளவுக்கு பிஜேபி வந்து ஒரு பவர்ஃபுல்லான சக்தி கிடையாது. அவங்களுக்கே அங்க மேலேயே அங்க ஆட்டம் கண்டுருச்சு. அவங்களுக்கு மேலேயே அங்க மெஜாரிட்டி இல்லை. அவங்க சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரை நம்பி தான் அவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. மோடி பிம்பம்ங்கிறது உடைக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு மோடிலாம் வந்து இன்னைக்கு அடுத்து வர தேர்தலில் மோடியை முன்னிறுத்தி அவங்க எலெக்ஷனை சந்திக்க போறதே கிடையாது. மோடி இப்பவே அவங்க பதவி விட்டு தூக்கலாமா வேணாமா நான் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எனவே நீங்க இந்த அதிமுக பார்த்த அந்த பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த பிஜேபி வந்து இப்ப கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த பிஜேபி கூட இப்ப கிடையாது. எனவே பிஜேபி கண்டு இவங்க பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. இவங்க தைரியமா எதிர்கொண்டு இவங்க வந்து வழக்குகளை வந்து நாங்க என்ன வழக்குனாலும் சந்திக்க தயார், பிஜேபியோட கூட்டணி இல்லை, நாங்க தொடர்ந்து செக்யூலராக தான் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்கன்னா இப்போவும் எடப்பாடிக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. இப்போவுமே மக்கள் வந்து அந்த அதிமுக சின்னத்துக்கு அந்த இன்னும் மவுஸ் இருக்க தான் செய்யுது, அதிமுகங்கிற பேருக்கு மவுஸ் இருக்க தான் செய்யுது. அதனால அவங்க வந்து இன்னமும் வந்து ஒரு சான்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. அதை வந்து அவங்க பயன்படுத்துறாங்களா இல்லையாங்கிறது தான் கேள்வி.
இப்போ எடப்பாடி சுற்றுப்பயணத்துல பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் பெரிய கூட்டம் வருது.
ம்
இப்போ எடப்பாடி பின்னாடி ஒரு எழுச்சி இருக்கு, அவர் வர்றதை வந்து மக்கள் ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ம் இல்லை, எடப்பாடி தனிப்பட்ட முறையில் எடப்பாடி ஒரு ஆளுமை மிக்கவர் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா சசிகலாவை ரிஜெக்ட் பண்ணிட்டு, டிடிவியை ரிஜெக்ட் பண்ணிட்டு, ஓபிஎஸ்ஸை தள்ளிட்டு இவ்வளோ தூரம் கட்சியை வந்து காப்பாற்றி கொண்டு போறாருன்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். அவர் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாம் தான் பண்ணாலும் அந்த சின்னமும் பேரும் அவர் விட்டு போகலை, கட்சி கட்டமைப்பு அவர் விட்டு போகலை. நீ நீ சொல்றது மாதிரி எங்கே போனாலும் கூட்டம் வருது, ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தி வச்சுட்டு அது பெரிய அளவில் சிதையலை. அதிமுக பெரிய பாதிப்பை சந்திச்சிருந்தாலும் கூட முற்றிலுமாக உடையலை. அது அது இன்னும் தமிழ்நாட்டில் திமுக அடுத்து அதுதான் பெரிய கட்சி. அந்த ஒரு ஸ்டேஜில் தான் அவர் தொடர்ந்து வச்சிருக்கிறார். அது வரைக்கும் ஒரு பெரிய விஷயம்தான். எனவே வந்து அவருக்கு இன்னும் சான்ஸ் இருக்கு. அவர் வந்து நினைச்சு இன்னும் போல்டான டெசிஷன் எடுத்து என்ன வழக்குகள் வந்தாலும் ஒரு தலைவர் எப்படி உருவாவார், அடக்குமுறைகளை எதிர்கொள்ளும் போது ஒரு தலைவர் உருவாவார். அப்ப எடப்பாடியை வந்து இன்னும் வந்து ஒரு ஒரு பெரிய சீரியஸான தலைவராக தமிழக மக்கள் பார்க்கல. அவர் ஒரு ஒரு சராசரி தலைவராக பார்க்கிறாங்க. அவர் எப்போ வந்து பெரிய தலைவராக உயர்வார் அப்படின்னா இந்த அடக்குமுறைகளை எதிர்கொண்டு நிற்கணும். டிடிவி தினகரனுக்கு எவ்வளவு பெரிய மாசு ஏற்பட்டுச்சு, ஏன் ஏற்பட்டுச்சுன்னா அவர் அந்த பிஜேபி எதிர்த்து நின்னாரு. அரசு பண்ணாலும் பரவாயில்ல, பூச்சி பிடிச்சி ஜெ திகார் ஜெயில போட்டாங்க பரவாயில்ல, நின்று தனியா நின்று சுயேட்சையா நின்று ஜெயிச்சாரு. அப்ப அதுதான் மக்கள் வந்து ஒரு ஹீரோயிசத்தை விரும்புவாங்க. இப்ப எடப்பாடிக்கு நல்ல சான்ஸ். இன்னைக்கு பிஜேபி வந்து நாங்க எதிர்க்கிறோம், என்ன வழக்கு வந்தாலும் பரவாயில்ல, சின்ன போனாலும் பரவாயில்ல, பேர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு போல்டா நின்னாருன்னா இன்னைக்கு வந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவுங்கிறது அப்படியே இவருக்கு வந்து வரும். இது போல மூத்த தலைவர்களை விலகி போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அவர் அதை செய்வாரா, அதை அதை எதிர்கொண்டு, ஏன்னா பல தியாகங்களை செய்யணும், புடிப்பான், ஜெயிலில் போடுவான், இடி விடுவான், எல்லாமே படத்தான் செய்வான். அதெல்லாம் அவர் எதிர்கொள்ள எதிர்கொண்டதான் தலைவராக உருவெடுக்க முடியும். நன்றி.